ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே போக்கிருந்து சேர்த்த முலையை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தலோரும் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தலோரும் பாவாய்.
பாடல் மூன்று. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மயளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு பாவை நோன்பை தொடங்கியிருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். முதல் பாசுரத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிற உயர்ந்த அர்த்தத்தை எளிமையாக தெளிவாக நமக்கு தெரிவித்தாள். இரண்டாவது பாசுரத்திலே இந்த நோன்பை ஆரம்பித்திருக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டியவை யாவை, தவிர வேண்டியவை யாவை என்று பத்து விஷயங்கள் கிருத்தியாகிருத்திய விவேகம் என்று தெரிவிப்பார்கள். அதையெல்லாம் தெரி சொல்லுவா சொன்னாள் ஆண்டாள் நாச்சியார். இன்றைய மூன்றாவது பாசுரத்திலே இந்த நோன்பை நாம் நோற்கப் போகிறோம். இந்த நோன்பை நாம் நோற்பதினாலே நாட்டாருக்கு விளையக்கூடிய பலன் யாது என்ன, அந்த நாட்டார் பெறப்போகின்ற பலன், அதை பற்றி மூன்றாவது பாசுரத்திலே நாடு எவ்வளவு சுபீட்சமடையும் என்கிற விஷயத்தை ரொம்ப அழகாக தெரிவிக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடுகயலுகளா பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நிறைந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் எம்பெருமானுடைய அவதாரத்தை இங்கே பேசுகிறாள். எந்த அவதாரம் என்னால் உலகளந்த சரித்திரம். வாமனனாக வந்து திரிவிக்கிரமனாக மாறினானே, அந்த சரித்திரத்தை பேசுகிறாள் முதலிலே. ஓங்கி உலகளந்த உத்தமன் எம்பெருமான் எப்படி இருந்தான்? திருப்பாற்கடலிலே இருந்தான். அதைத்தான் இரண்டாவது பாசுரத்திலே அனுபவித்தாள். திருப்பாற்கடலிலே அவன் சாய்ந்து கிடந்தான். பனிப்பட்ட மூங்கில் போலே அவன் சாய்ந்து கிடந்தான். ஏன் அவன் வருத்தத்தோடு இருந்தான் என்னால் அடியவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லையே என்ன அவன் வருந்தி கிடந்தான். எப்பொழுது இந்திரனுக்கு ஒரு ஆபத்து, அந்த ஆபத்துக்காக நாம் உதவ போய் இந்திரனுக்கு இதனால் ஒரு வாழ்ச்சி ஏற்படுகிறது என்று அவன் புறப்பட்டு உலகளக்க ஆரம்பித்தானோ அப்பவே அவன் பனிப்பட்ட மூங்கில் எப்படி ஒரு சூரிய கிரணம் பட்டால் பட்டென்றது வானளாவி போகுமோ அதுபோல எம்பெருமான் வானத்தை எல்லாம் கடந்து அவன் உயர்ந்து விட்டான். ஓங்கி உலகளந்த உத்தமன். உத்தமன் என்னால் ரொம்ப ரொம்ப உத்தமமான குணத்தை உடையவன். தான் வாழ்ந்தால் போதும் பிறர் அழிந்தால் பரவாயில்லை என்று நினைப்பவன் அவன் அதமன். நானும் வாழ்கிறேன் பிறரும் வாழட்டும் என்று நினைத்தால் அவன் மத்தியமன். நான் கெட்டாலும் பரவாயில்லை பிறர் வாழ்ந்தால் போரும் என்று நினைத்தால் அவன் உத்தமன். சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணன் தன்னை ஒரு யாச்சகனாக தாழவிட்டு இந்திரனுக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தானே அவனன்றோ உத்தமன். அப்படிப்பட்ட உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், அவனுடைய பேர் பாடி. உத்தமனை காட்டிலும் உயர்ந்தது எது என்னால் அவனுடைய திருநாமங்கள். அவனுடைய பேர் பாடி, அந்த எம்பெருமானுடைய திருநாமத்தை பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால், அந்த எம்பெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி நாம் இந்த பாவை நோன்பை அனுட்டித்தால் நீராடினால் என்ன நடக்கும் நாட்டுக்கு? தீங்கின் நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, நாடெல்லாம் நன்றாக மழை பெய்யும். அது எப்படி பெய்யும்? தீங்கின்றி பெய்யும். அதிகமாக மழை வந்தாலும் அது ஆகாது நமக்கு. மழையே வரவில்லை என்னாலும் நமக்கு ஆகாது. சரியான அளவு மழை, அது தீங்கின்றி பெய்ய வேண்டும். நாடெல்லாம் பெய்ய வேண்டும். ஒரு இடத்திலே மழை ஒரு இடத்திலே இல்லை என்னால் அதுவும் நமக்கு சரிப்படாது. எல்லா இடத்திலேயும் நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, மாதம் மும்மாரி என்று சொல்லுவார்கள். ஒன்பது நாள்கள் வெயில், பிறகு ஒரு நாள் மழை, மறுபடியும் ஒன்பது நாள் வெயில், ஒரு நாள் மழை, ஒன்பது ஒன்று என்று இப்படி ஊரெண்ண விட்டார் போலே என்னை ஆச்சாரியர்கள் காட்டுவார்கள். அப்படி தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் சென்னற்பயிர்களெல்லாம் நன்றாக ஓங்கி வளரும். அப்படி ஓங்கி வளர்கின்ற காலத்திலே ஊடு கயலுகள அந்த நெற்பயிர்களுக்கு நடுவே ஜலம் நன்றாக தேங்கியிருக்கும். அந்த ஜலம் தேங்கியிருக்கின்ற காரணத்தினாலே அது ஏதோ ஒரு குளம் என்று நினைத்து கொண்டு கயல் மீன்கள் எல்லாம் அங்கே துள்ளி விளையாடும். ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. நன்றாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு குவளை மலர், அதிலே சண்டையிடுகின்ற வண்டு அது என்ன செய்யும் என்னால், ராஜகுமாரன் பட்டு மெத்தையிலே எப்படி உறங்குவானோ அதுபோல அந்த குவளை மலரிலே உறங்கும் பொறிவண்டு கண்படுப்ப. தேங்காதே புக்கு இருந்து, இடையர்களெல்லாம் என்ன செய்வார்கள், தயங்காமல் போய் புக்கு இருந்து இந்த சீர்த்த முலபத்தி வாங்க பசுக்களுடைய இந்த முளைக்காம்பை தொட்டவாறே குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். எத்தனை குடங்களை இட்டாலும் அத்தனை குடங்களையும் நிறைத்து விடுமாம் திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய பசுக்கள். ஏனென்றால் இவையெல்லாம் சாதாரண பசுக்களைப் போலே புல்லும் தண்ணீரும் உண்டு வளரக்கூடியவை அன்று. எல்லாம் கண்ணனுடைய கரஸ்பர்சம் பட்டு வளரக்கூடிய பசுக்கள், கண்ணனுடைய புல்லாங்குழல் ஓசையை கேட்டு வளரக்கூடிய பசுக்கள். அதனால் அது எவ்வளவு குடம் இட்டாலும் நம்மிடத்திலே மாடு பால் சொரிந்தது, என்னிடத்திலே குடம் இல்லை என்று சொல்லலாமே தவிர நான் குடத்தை வைத்தேன் மாடு பால் கறக்கவில்லை என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. கடலை இட்டாலும் நிரப்பும் பசுவாயித்து என்று ஆச்சாரியர்கள் வேடிக்கையாக காட்டுகிறார்கள். அப்படி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், அந்த வள்ளல் தன்மையோடு கூடிய பசுக்கள் எவ்வளவு கொடுத்தாலும் ஒரு வள்ளலாயிருக்கக்கூடியவன் என்ன சொல்லுவான், எவ்வளவு கொடுத்தாலும் நான் என்ன கொடுத்து விட்டேன் என்று தானே சொல்லுவான். அதுபோல அந்த மாடுகள் எல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் தான் ஒன்றும் செய்யவில்லை என்றே நினைத்திருக்குமாம். அதற்கு மேலே திருவாய்ப்பாடியிலே உள்ள சிறுவர்களுக்கும் கட்டவும் அடிக்கவும் ஆம்படி தன்னை ஆக்கி வைத்திருக்கின்றன அந்த மாடுகள். அவையெல்லாம் பெரும் பசுக்கள். பெரும் பசுக்கள் என்னால் ஒரு ஒரு மாடையும் பார்த்தால் இது யானையா மாடா என்று நமக்கு சந்தேகம் வந்து விடுமாம். அப்படி வளர்ந்திருக்கக்கூடிய பசுக்கள், கண்ணனுடைய கரஸ்பர்சத்தினாலே வளர்ந்த பசுக்கள். அப்படிப்பட்ட அந்த நீங்காத செல்வம் அது நிறைந்து இப்படி அந்த நாட்டிலே அழ இந்த நாட்டாருக்காக இப்படிப்பட்ட செல்வம் எல்லாம் ஏற்பட்டு அது நிறைந்து நிரந்தரமாக இருக்கும் என்று இந்த பாசுரத்திலே நோன்புக்குண்டான பலனை சொல்லி அழகாக தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய திவ்ய தேசம் திருக்கோவலூர் என்கிற நடுநாட்டு திருப்பதி. நம்முடைய தமிழ்நாட்டிலே நடுநாட்டு திருப்பதிகள் என்று இரண்டு திருப்பதிகள், திருவஹீந்திரபுரம், திருக்கோவலூர். அந்த திருக்கோவலூரிலே எம்பெருமான் எப்படி சேவை சாதிக்கிறான்? ஓங்கி உலகளந்த உத்தமனாக சேவை சாதிக்கிறான். அவன் திரிவிக்கிரமனாக சேவை சாதிக்கிறான். ஒன்மிதியில் புனருருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமருசீர் அவுணன் உள்ளத்து எண்மதியும் கடந்த அண்ட மீது போகி இருவிசும்பின் ஊடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறம் தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து நின்ன வெந்தை என்று ரொம்ப உயர்ந்த திருக்கோலத்திலே திருவிக்கிரமாவதார காலத்திலே அவன் எப்படி இருந்தான்? ஒரு திருவடியாலே அவன் மகாபலியினுடைய தலையிலே காலை திருவடியை வைத்துக் கொண்டிருக்கிறான். மற்றொரு திருவடி ஆகாசத்தை கடந்து அது எல்லாவற்றையும் கடந்து போய்கொண்டிருக்கிறது. அவன் ரொம்ப சந்தோஷமாக ஆழியழ சங்கும் வில்லுமெழ திசை வாழியழ தண்டும் வாழுமெழ அண்டம் மோளையழ முடி பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்ட வாரே என்று அப்படி அத்தனை தித்திய சூரிகளும் அவனுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலத்தோடு அவன் அங்கே சேவை சாதிக்கிறான். அந்த திவ்ய தேசத்தை இந்த பாசுரத்திலே நாம் நினைவு கூறுவோம் என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.